Hi hello guys friends, aval laddu நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கிறீங்களா? நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்குது. அப்படியே நம்ம பிரித்து சாப்பிடணும் போலவே இருக்குது. டேஸ்ட்டுமே அவ்வளோ அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் ஒயிட் சுகரில் தான் செஞ்சுருக்கிறேன். இதே அவல் லட்டு வந்து நாட்டு சக்கரையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். வேணுன்றவங்களுக்கு மேலே ஐக்கார்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கே நீங்கள் இந்த மெத்தடில் அவல் லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களே உங்கள் கையால் இந்த மெத்தடில் அவல் லட்டு செஞ்சு உங்கள் கிருஷ்ணருக்கு படைச்சிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த அவல் லட்டு அப்படியே நான் ஒன்றே ஒன்று எடுத்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த அவல் லட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy Krishna Jayanthi to all. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம இந்த அவல் லட்டு செய்யறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஒரு கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்து அவல் எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி பேப்பர் அவல் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். எதில் செஞ்சாலுமே இந்த லட்டு வந்து நல்லா சூப்பராக வருங்க. இப்போ இந்த அவலை வந்து நம்ம நல்லா நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவல் வந்து கரிஞ்சிடக்கூடாதுங்க. ஆனால் நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னாக்கா நல்லா சூடாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் லட்டு வந்து 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி லட்டு பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி வந்து இந்த நாட்டு சர்க்கரையை வச்சு அவல் லட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். வேணும்னா நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் சுகர் வச்சு தான் லட்டு செய்ய போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், அவலை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவல் வந்து நல்லா சூப்பராக வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு அவலை எடுத்து இப்படி கையில் உடச்சி பார்த்தா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 3 உடையணுங்க. தெரியுதா? கொஞ்சம் சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 3 உடையணும் அவல். இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு உடையுது. இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம இந்த அவலை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த அவல் ஆறுறதுக்குள்ளார சர்க்கரையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. சர்க்கரையை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா ஜார் வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் கொட்டி இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சர்க்கரையை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சர்க்கரை அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது அதே ஜாரில் நான் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டேங்க. தேங்காயில் வந்து சுத்தமாக தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ இந்த தேங்காவையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் துருவலில் வச்சு துருவோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இந்த தேங்காவையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம சர்க்கரையும் தேங்காவும் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே ஜாரில் நம்ம இந்த அவலையும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. அவல் வந்து நல்லா ஆறி இருக்கணும், கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவல் எல்லாம் போட்டாச்சு. இப்போ அடுத்தது இதுலேயே வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரவையை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ரவையை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம லட்டு செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் கடாய் வந்து நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்ச உடனே இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றிருக்கிற நெய் நல்லா சூப்பராக காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் வந்து ஒரு 10லேருந்து 12 முந்திரி எடுத்து இந்த மாதிரி பாதி பாதியாக உடச்சி வச்சிருக்கிறேன். இந்த முந்திரி அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு முந்திரியை நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா முந்திரி கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ முந்திரி வந்து நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முந்திரி தனியாக எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த முந்திரி வறுத்த நெய்லேயே வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா தேங்காய், இது அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரிஞ்சிரும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா. இப்போ இந்த தேங்காவை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட இதில் தண்ணி தன்மையே இருக்கக்கூடாது. அப்படி தண்ணி தன்மை இருந்துச்சுன்னா லட்டு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால தான் வந்து இது நல்லா நெய்யில் வறுக்கிறது. இந்த மாதிரி நெய்யில் வறுத்து செய்யும்போது 10 நாள் நீங்கள் அந்த லட்டு வச்சுருந்தாக்கா கூட கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி நெய்யில் வறுக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் இந்த அவல் லட்டு வந்து நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. ஸோ இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் போடும்போது எவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு. ஆனால் நம்ம வறுத்த உடனே இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அவல், இந்த அவலை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ் வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அவலை இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த அவல் தேங்காய் எல்லாமே அப்படியே நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணுங்க. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம போட்ட தேங்காவும் இந்த அவல் பொடியும் வந்து நல்லா ஒன்றோட ஒன்றா நெய்யில் மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அப்படியே நம்ம பார்க்கும்போதே ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க இது செய்யும் போதே. அடுத்தது இப்போ வந்து நம்ம சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சர்க்கரை பொடியை வந்து இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா ரொம்ப ஒரு மாதிரி கட்டியாயிடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து எல்லோ ஃபுட் கலர் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் எடுத்து ஒரே ஒரு டீஸ்பூன் தண்ணியில் இந்த மாதிரி கலக்கி வச்சுருக்குறேங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த எல்லோ ஃபுட் கலரையும் போட்டுட்டு நல்லா ஒரு முறை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இப்போ வந்து பால் வந்து நான் நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த எல்லோ ஃபுட் கலர் நான் ஊற்றினேன் பார்த்தீங்களா, அதே கப்பில் தான் ஊற்றிருக்கிறேன். அதனால தான் பால் வந்து எல்லோ கலரில் இருக்குது. இப்போ இதையும் ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்தலைனா கூட மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பால் பத்தலை, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி வந்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம், நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப உதிரியாகவும் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா இந்த முந்திரி, இது எல்லாத்தையுமே அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நம்ம நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம் இதில். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ வந்து லட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ மாவு வந்து நல்லாவே ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. நம்ம கை பொறுக்கிற சூடு. இப்போ நான் வந்து கையில் கொஞ்சமாக நெய் தடவி இருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே லட்டுகளாக பொரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி அழுத்தி அழுத்தி, இங்கே பாருங்கள், இப்படி அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. நம்ம லட்டெல்லாம் எப்படி உருண்டை பிடிப்போம் அந்த மாதிரி நல்லா அழுத்தம் பிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நல்லா லட்டு ஷேப் வந்து சூப்பராக வந்துருங்க. இங்கே பாருங்கள், உருண்டை பிடிச்சிட்டு இப்படி ஒரு முறை பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பராக இப்போ வந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து பிடிச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இன்னொன்று நான் பிடிச்சி காட்டுறேன். கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் சூடு இருக்கணுங்க, கை பொறுக்கிற சூடு இருக்கணும். எடுத்து நல்லா அப்படியே பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த லட்டு வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சு இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மாலாம் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே தான் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து அவல் பாயாசம், அதுக்கப்புறம் அவல் பணியாரம்லாம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வேணுன்றவங்க செக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம லட்டு வந்து எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவல் லட்டு வந்து எல்லாமே சூப்பராக செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்களும் ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான செம்ம டேஸ்டான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.